ஸோ இப்போ எல்லாத்தையும் நாங்கள் பார்த்தனாங்க. இப்போ கப்பலுக்கு மேலே போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. நான் வரும்போது எதிர்பார்த்தது அதைத்தான். இங்கே என்னென்ன வசதிகள் இருக்குன்னு சொல்லி ஓரளவு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு வந்து நான் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. ஸோ இதுதான் கப்பல். உள்ள முற்று முழுதாகவே குளிரூட்டப்பட்டிருக்கிறது. முன்னுக்கு ரெண்டு காட்டு ஓரளவு தெரியும். உள்ள முற்று முழுதாகவே குளிரூட்டப்பட்டிருக்கிறது. மூன்று மூன்று ஆசனங்களாக 3, 6, 9, 12, 15. இந்த கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 30 ஆசனங்கள் இருக்கிறது. அதே போல கீழையும் அல்லது இன்னும் ஒரு தளத்திலும் இருக்கும் என நாங்கள் பார்க்க முடியும், பார்க்கலாம். இந்த வழியாக அப்படியே நாங்கள் கப்பலினுடைய கீழ்த்தளத்திற்கு செல்லக்கூடியதாக இருக்கிறது. கீழ்த்தளத்திற்கு சென்றால் இதே போல ஒரு கொஞ்சம் பெரிய, இது கொஞ்சம் பெரிய கம்பார்ட்மெண்டாக இருக்கிறது.
நாகப்பட்டினம் டு ஜாஃப்னா முத ட்ரிப் எனக்கு நடந்திருக்கு. நாங்கள் இங்கே வந்திருக்கிற பேசஞ்சர்ஸ் எல்லாரையும் வரவேற்றோம். இது முத ட்ரிப். நாளைக்கு வந்து ஜாஃப்னா டு நாகப்பட்டினம் அடுத்த ரிட்டர்ன் ட்ரிப்பு போக போகுது. ஸோ இது நிறைய எஃபர்ட்ஸ், நிறைய இந்தியன் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் தாண்டி இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒன்று வந்திருக்கு. ஸோ முதல்ல மிஸ்டர் நிரஞ்சன் நந்தகோபன் அவர்களுக்கு thank you and congratulations first of all.
Pleasure.
And இதில் நம்ம சப்போர்ட் இருக்கு. Ministry of External Affairs, consulate எப்போவுமே and High Commission of India கொழும்புல நம்ம சப்போர்ட் எப்போவுமே இருந்திருக்கு.
Ministry of Shipping.
Ministry of Shipping in India, Director General of Shipping and தமிழ்நாட்டில் இருக்கிற சில bodies, Tamil Nadu Maritime Board and Marine MMD.
MMD, Tamil Nadu Maritime Board.
Maritime போர்டில். ஓகே, ஸோ இந்த மாதிரி நிறைய பாடிஸ் இருக்கிற இந்த ஒரு ப்ராஜெக்டாகவே வந்திருக்கு. கடைசியில் இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னைக்கு ஒரு ட்ரிப் நடந்திருக்கு. ஸோ அதனால இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னும் நிறைய ட்ரிப்ஸ் நடக்கணும். இன்னும் நீங்கள் இன்னொரு கப்பல் அந்த மாதிரி நீங்கள் இருக்கிற பிளான்ஸ் எல்லாம் நடக்கணும்னு உங்களுக்கு கங்க்ராச்சுலேட் பண்ணுறேன். Thank you.
6 வருஷமாக உழைச்சதினுடைய பலன் இன்றைக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்குது. இது நேற்றைக்கு இன்றைக்கு ஸ்டார்ட் பண்ண ப்ராஜெக்ட் இல்லை. 6 வருஷமாக நான் இதுக்காக வேண்டி நிறைய பாடுபட்டிருக்கிறேன். சிங்களத்தீவினுக்கு ஒரு பாலம் அமைப்பு கொண்டு பாரதி சொன்னார். நாங்கள் அதை இப்போ செயல்படுத்தி காட்டி கொண்டிருக்கிறோம். அதில் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இன்றைக்கு.
இது மக்களால் நிறைய காலமா எதிர்பார்க்கப்பட்டது. இந்த எமோஷனல் மூமெண்ட் எவ்வளவு முக்கியம்?
நிச்சயமா ரெண்டு நாட்டு மக்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. என்னை பொறுத்தவரையில் இது தொடர்ந்து நடக்கணும். மக்களினுடைய ஆதரவு மிக மிக முக்கியம் எங்களுக்கு. இதில் பசஞ்சர்ஸ் வரணும், பயணிகள் வந்தால் தான் இது எங்களுக்கு இது வரும். ஆனால் எனக்கு இதில் ஒத்துழைத்த அவ்வளவு பேருக்கும் நன்றி.
முதல்ல ஒரு நிறை வந்து கூட இருந்தது. இங்க கொண்டு வரக்கூடிய லக்கேஜ்ல நிறை கூட சொல்லப்பட்டது. இப்போ கணிசமா குறைக்கப்பட்டிருக்கு, என்ன காரணம்?
இது வந்து கப்பலினுடைய ஸ்டெபிலிட்டி என்று சொல்லி சொல்கிறது. இந்த ஸ்டெபிலிட்டி என்றது வந்து நாங்கள் ஓவர்லோட் பண்ணலாம். அது நாங்கள் அரசாங்கத்தினுடைய ரூலின் படி தான் நாங்கள் சில விஷயங்கள் செய்வோம். முதல் இருந்த கப்பல் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்த மற்ற கப்பல்களுக்கெல்லாம் இந்த லக்கேஜ் அடுக்கிறதுக்கு இடம் இல்லை. நாங்கள் இந்த 23 கிலோ தான் இப்போதைக்கு அலோவ் பண்ணுறோம். நாங்கள் கொஞ்ச நாள் போக போக அதுக்குண்டான அனுமதிகளை பெற்று நாங்கள் மேலும் பேக்கேஜஸ் கொடுக்கறதுக்கு முயற்சிக்கிறோம். நாங்கள் வேணும் உங்களுக்கு அதிகமாக இருக்கணும்னா எவ்வளோன்னு சொல்லுங்க, என்னால் செய்யலை வேண்டாம் செய்கிறேன். இது சாதாரண நீங்கள் ஃப்ளைட்டில் போகிறதுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க? இது எவ்வளவு? 35. யார் சொன்னது 45? 35க்கு மேலே வராது உங்களுக்கு இந்த டிக்கெட் அப் அண்ட் டவுன். இதை விட நீங்கள் கேட்டீங்கன்னா நான் ரோட்டில் துண்டு போட்டுட்டு இருக்க வேண்டியது.
இது வந்து இலங்கையில ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடப்போது, அதுக்கான ஒரு முன்னேற்பாடாகத்தான் இந்த நடவடிக்கைகள் இருக்கின்றோம்.
ஓ,
எலெக்ஷனுக்கு பிறகு இதெல்லாம் நிப்பாட்டப்பட்டிருக்கும் என்று ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அது இருக்குமா இருக்காதா?
நான் அரசியல்வாதி இல்லை, சரியா? என்னை பொறுத்தவரையில் இலங்கை மக்களும் இந்திய மக்களும் தொடர்பில் இருக்கும், அதுதான் என்னுடைய தேவை. அதுக்காக வேண்டி தான் இந்த கப்பல் ஆரம்பிச்சிருக்கிறோமே ஒழிய வேற எந்த விதமான நோக்கங்களும் இதில் இல்லை.
நாங்கள் தொடர்ச்சியாக எதிர்பார்க்கிறோம்.
நிச்சயமா நாங்கள் இதில் கோடிக்கணக்கான ரூபாய்கள் இதில் முதலிட்டு இந்த சேவையை ஆரம்பிச்சிருக்கிறோம். ஒரு சைடுக்கு காட்டுக்கிறதுக்காக வேண்டி இல்லை. தயவு செய்து இப்படியான வதந்திகளை பரப்பாதீங்க. தயவு செய்து அது ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்ச உடனே நிப்பாட்டப்பட்டெல்லாம் சொல்லாதீங்க. இது மக்களுக்காக நாங்கள் செய்கிறது. அடிமட்டத்தில் இருக்கிறது எங்களுடைய இலங்கை மக்களும் தமிழக மக்களும் இந்திய மக்களும் ஒற்றுமையாக இருக்கணும். நாங்கள் எல்லாரும் தொடர்ந்து தொடர்பில் இருக்கணும். அதுக்காகத்தான் நாங்கள் இந்த சேவையை ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆனால் அப்படின்னால தயவு செய்து இந்த இப்படியான விஷயங்களை நீங்கள் கேட்கவும் வேண்டாம். உறுதியாக சொல்லுவேன், இது மக்களுக்கான சேவை.
எங்கள் ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுட்ஸ் எல்லாமே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான ஃபுட்ஸ் தான் இருக்குது. மோஸ்ட்டாகவே என்னென்ன எல்லாமே ப்ரீ குக் பண்ணுறதா தான் இருக்குது. ஸோ என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் இருக்குது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டேமரிட் ரைஸ் இருக்கு, சாரி டொமேட்டோ ரைஸ் இருக்குது, போகான் இருக்குது, உப்மா இருக்குது, கப் நூடுல்ஸ் இருக்குது, சிக்கன் கப் நூடுல்ஸ் இருக்குது. நான் வெஜிடேரியனில் ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து இந்தியன் ருபீஸ்க்கு வந்து 125 அப்படின்னு வருது சார்.
ஆவரேஜ் பிரைஸ் எவ்வளவு?
அப்புறம் டீயில் வந்து 3 வெரைட்டிஸ் இருக்குது. எல்என்ஜி இருக்குது, அப்புறம் ஜிஞ்சர் டீ, மசாலா சாய் இருக்குது சார். எல்லாமே 25 25. நீங்கள் இப்போ ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அது அதிகமாக தான் ரேட் இருக்கும். ஈவன் இந்தியன் ருபீஸ் கம்பேர் பண்ணால் இது ரொம்ப அஃபோர்டபுளானதான். ஸோ எவ்ரி பேசஞ்சர்ஸ் இங்கே வராங்கன்னா அவங்கனால அதை வாங்கி அவங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணணும் அவங்க ட்ராவலை அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். நாங்கள் 2 பேர் நாங்கள் 3 பேர் ship hoster in this ship. And my name is Riyad Taslima, she is Kareena, Saravanan sir. That's it. Thank you.
Thank you.
நான் மதுரையிலேருந்து வர்றேன். Sai tours and travels Madurai தென் தமிழக சுற்றுலா முகவர் சார்பாக ஒரு 10 நபர்கள் இங்கே வந்திருக்கோம். இலங்கை கவர்மெண்ட்டும் இந்திய கவர்மெண்ட்டும் இணைந்து இந்த பெரி மூலமாக வந்து பெரிய மகிழ்ச்சி அடைக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பயணம் எப்படி இருக்குன்னா இன்னும் நிறைய தடைகள் இருக்குது. எளிமையான மக்களை இங்கே கொண்டு வர்றதுக்கும் தமிழ் கலாச்சாரத்தை மேம்படுத்துறதுக்கும் இந்த சுற்றுலாத்துறை பயன்படும், சுற்றுலாத்துறை பயன்படுத்துறதுக்கு பெரிய உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிற நம்புகிறேன். வாழ்த்துக்கள், நன்றி.
சரி,
தெரியாதானே எங்களுக்கு.
இந்திய அரசும் இலங்கை அரசும் சிறப்பு ஏற்பாடு செய்திருந்த இந்த ஃபெரி சர்வீஸில் நாங்கள் ஒரு 4 மணி நேரமாக பயணம் பண்ணி வந்திருக்கோம் இந்தியாவிலிருந்து. இப்போ இலங்கை மண்ணை மிதிக்கிறப்ப ரொம்ப பெரிய சந்தோஷத்தை உணர்றோம். இந்த 4 மணி நேர பயணத்தில் கொஞ்சம் கடினமான பயணமாக இருந்தது. இன்னைக்கு வெதர் எங்களுக்கு சரியான ஒத்துழைப்பு தராததுனால கொஞ்சம் ஹாட் சி அப்படின்றத கடந்து வர வேண்டிய கட்டாயத்தில் இருந்தோம். உள்ள கொஞ்சம் எங்களுக்கு அந்த ஒரு தயக்கம் தான் தவிர மற்றபடி வேற எதுவும் இல்லை. நன்றாகவே இருந்தது. இது தொடர்ந்து நீடிக்க வேண்டும், மக்கள் அனைவரும் பயன்படுத்த வேண்டும். இங்கே வந்து எங்களுக்கு சுற்றி பார்க்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப புராதனமான ஒரு இடம் வந்து நம்ம லைப்ரரி. ஸோ இந்த லைப்ரரியை பார்க்கறதுக்காகவே இன்னும் பல பேர் வரணும் இந்த ஃபெரி மூலியமாக அப்படின்றதுக்கான ஒரு விடயமாக நாங்கள் பார்க்குறோம்.
உள்ளுக்கு எப்படி ஃபெசிலிட்டி எல்லாம் என்ன மாதிரி இருக்கு? என்னென்ன இருக்கு?
ஃபெசிலிட்டி இது ஒரு பெரிய லக்ஸரி ஃபெரி கிடையாது, ஒரு சாதாரண ஸ்டாண்டர்டு தான். வாஷ்ரூம் அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஏசி, அதாவது குளிரூட்டப்பட்ட ஒரு ஃபெரி தான். பட்டு நமக்கு வெதர் ஒத்துக்கிடலை அப்படின்னும் போது நம்ம கொஞ்சம் ஹாட்ஸியை கடக்கும் போது நமக்கு சௌகரியமாக இருக்காது. அது வந்து இந்த ஃபெரியில் வந்து அந்த மாதிரியான வசதிகள் இல்லை. ஒரு லக்ஸரி க்ரூஸ் மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால் அதனுடைய திறன், ஓடும் திறன் இன்னும் அது மிகுதியாக இருந்தால் ஒரு வேளை நன்றாக இருக்கும்.
ஸோ இவ்வளவுதான் சிவகங்கை என்கின்ற இந்த கப்பலினுடைய வரவு தொடர்பாக நாங்கள் பதிவு செய்தது. இன்றைக்கு யாழ்ப்பாணம் வந்திருக்கக்கூடிய இந்த கப்பல் நாளைய தினம் மீண்டும் நாகப்பட்டினம் நோக்கி பயணிக்க இருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே பேசியதின்படி இது தொடர்ச்சியாக இந்த சேவை இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இடையூறு எதுவும் நிகழாது என நாங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.